Hello friends, welcome to my channel Mister Missus Katthukutty. இன்றைக்கி வீடியோவில் எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூரில் பொட்டானிக்கல் கார்டனில் நடந்துட்டுருக்க மலர் கண்காட்சி தாங்க. இது வந்து ஃபைவ் டேஸு. ஆல்ரெடி வந்து த்ரீ டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. நான் நாளைக்கு நாளை மறுநாள் ரெண்டு நாள் வந்து இன்னும் இருக்குது. ஸோ எல்லோரும் கண்டிப்பாக போய் பாருங்கள். ரொம்பவே அழகாக வடிவமைச்சிருக்கிறாங்க. இந்த வருஷம் பார்த்திங்கன்னா நிறைய பூத்தொட்டிகளை வச்சு அலங்கரிச்சிருக்காங்க. ஏன்னா இதில் மண் போட்டு செடி வளர்த்ததுனால ரொம்ப நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. பூக்களை எல்லாம் வந்து இந்த ஸ்பாஞ்சில் வச்சுருக்கிறது வந்து நல்லா ரொம்ப அஞ்சு நாள் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. ஸோ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு மெத்தட் ஃபாலோ பண்ணும்போது ரொம்ப நல்லா இருக்குது. இந்த மாதிரி ஃபவுண்டைன்ஸ் எல்லாம் அங்கங்கே வச்சுருந்தாங்க. இதுவும் ரொம்ப நல்லா இருந்தது. எல்லா பக்கமே பார்த்திங்கன்னா வித்தியாச வித்தியாசமான பூக்கள் வந்து பார்க்குறதுக்கு ரொம்பவே கண்ணை கவர்ந்ததுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி அழகழகான ஸ்டாச்சுவெல்லாம் வந்து வடிவமைச்சு சூப்பராக வச்சுருந்தாங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்ட்டு. பூக்கள் பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து ஜினியா, மேரி கோல்டு, அப்புறம் பால்சம் வச்சுருந்தாங்க. நிறைய வெரைட்டிஸ் வந்து வச்சுருந்தாங்க. எல்லாமே பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. இதுவும் பாருங்கள் ரொம்ப நல்லாயிருக்கு. பம்பரம் மாதிரி ஒரு வடிவமைப்பு, இதுவும் ரொம்ப நல்லா இருக்குது. நம்ம பார்த்திங்கன்னா இந்த இடம் வந்து கோயம்புத்தூர் தானா அப்படிங்கிற மாதிரி யோசிக்க தோணுது. ஏன்னா ஒரு ஊட்டியில் எப்படி ஒரு ஃப்ளவர் ஷோ நடக்குமோ அந்த அளவுக்கு வந்து ரொம்ப சிறப்பாக சூப்பராக இருந்துச்சு. இதெல்லாம் பாருங்கள் ரொம்ப நல்லா இருக்குது. நான் போனது வந்து செகண்ட் டேங்க. ஸோ செகண்ட் டேவும் வந்து ஃப்ளவர்ஸ் எல்லாமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இந்த மாதிரி ஃபவுண்டைன்ஸ் எல்லாம் குழந்தைங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பார்த்துட்டு இருந்தாங்க. பூக்கள் பாருங்கள், இதெல்லாம் இன்னும் மொட்டை விரியாமல் இருக்குது. இன்றைக்கி நாளைக்கு அப்படிங்கும்போது வந்து இன்னும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக விரிஞ்சு சூப்பராக இருக்கும். ஜினியா மலர்கள் வந்து பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. அப்படியே ஒரு ரவுண்ட் ஃபுல்லாக வச்சுருந்தாங்க. நிறைய கலர்ஸு, பட்டாம்பூச்சிகள் பார்த்திங்கன்னா அங்கங்கே பறந்துக்கிட்டு சூப்பராக இருந்துச்சு அதுவும். அப்புறம் இங்கே பார்த்திங்கன்னா ஒரு ஆர்ச் மாதிரி செட் பண்ணியிருந்தாங்க.
அப்புறம் பாத்வே ஃபுல்லாக இந்த மாதிரி பெரிய பெரிய ஆர்ச்சஸ் வந்து இருந்துச்சுங்க. அதுலேயும் வந்து நிறைய செடிகள் வந்து சின்ன சின்ன பாட்டில் வச்சுருந்தாங்க. அப்போ இந்த இடம் பார்த்திங்கன்னா இங்கே ஒரு திருவள்ளுவர் சிலை இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு பட்டர்ஃப்ளை மாதிரியான ஒரு செட்டிங்ஸுங்க. இங்கெல்லாம் வந்து செட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அஞ்சாவது நாள் வரவங்க கூட ஒரு சிலதை ஃப்ரெஷ்ஷாக பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக கண்டினியூஸாக அவங்க வந்து செட் பண்ணிகிட்டே இருக்காங்க. இது பாருங்கள், ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்புறம் ஒரு சைடு ஃபுல்லாக பார்த்திங்கன்னா நிறைய ரோசஸ் வந்து வச்சுருந்தாங்க. டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ஆஃப் ரோசஸ் வந்து இருந்துச்சு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த குட்டி குட்டி பட்டன் ரோஸ் வெரைட்டிஸ் எல்லாம் இருந்துச்சு. இது பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது ஒயிட் கலரு. அப்புறம் இந்த பூக்கள் பாருங்கள், ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஜிப்சி ஃப்ளவர் அந்த மாதிரி சொல்லுவாங்க அது. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல நோனி மரம் வந்து இருந்துச்சுங்க. அப்புறம் நிறைய பழங்கள் வந்து பழுத்திருக்கு. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னீங்கன்னா, ஹெர்பல் கார்டன் வந்து செட் பண்ணியிருந்தாங்க. அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. நிறைய பேருக்கு வந்து இந்த மூலிகைகளெல்லாம் வந்து தெரியாமலே போகிறக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இது மூலமாக வந்து நிறைய பேர் இதை பார்த்து தெரிஞ்சுப்பாங்க. அப்போ இது பார்த்திங்கன்னா ஒரு ஜாப்பனீஸ் கார்டன் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த ஒரு ஏரியா. இந்த பூக்கள் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப வித்தியாசமாக இருந்ததுங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அப்படியே ஒரு பெயிண்ட் பண்ண மாதிரி நல்லாயிருக்கு. அப்புறம் இந்த சைடும் ஒரு ஆர்ச் பாருங்கள். இதெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. கலாஞ்சோ ஃப்ளவர்ஸ் வந்து வச்சுருக்காங்க டிஃப்ரெண்ட் கலர்ஸில். அப்புறம் இந்த சைடு ஃபுல்லாக வாழை வந்து இந்த மாதிரி அடுக்கியிருந்தாங்க, நல்லா இருந்துச்சு. நெக்ஸ்ட் வந்து இதுதான் ஹெர்பல் கார்டனுங்க. நிறையா பிளான்ட்ஸ் வந்து இருந்துச்சு. ரோஸ்மெரி, அப்புறம் லாவெண்டர், வெட்டி வேறு, நித்திய கல்யாணியில் பார்த்திங்கன்னா அதில் வெரைட்டிஸு, பிரம்மி வச்சுருந்தாங்க, வல்லாரை, அதில் நிறைய வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. மஞ்சள், கரிசலாங்கண்ணி, அப்புறம் ஆலோவேரா வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. இது பார்த்திங்கன்னா மருள் அப்படிங்கிற ஒரு பிளான்ட்டு. இது வந்து காது வலிக்கு மருந்தாக பயன்படுத்துகிறாங்களாம். இது ஸ்னேக் பிளான்ட் மாதிரி. அப்புறம் முயல் காது இலைன்னு ஒரு செடி வச்சுருக்காங்க. அப்புறம் நாகமல்லி, பெரிய அணங்கை, சிறிய அணங்கை அந்த வெரைட்டிஸ் இருக்குது. இதெல்லாம் பாருங்கள். இதெல்லாம் பார்த்து நிறைய பேர் வந்து தெரிஞ்சுப்பாங்க. பல்வெளி பூண்டு அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. சித்தரத்தை நிறையா இருந்துச்சுங்க. ஆஸ்துமா ரிலேட்டடான ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் தகுந்த மாதிரி பிளான்ஸை வந்து அந்தந்த இடத்துல ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. இப்போ புற்றுநோய்னா புற்றுநோய் தகுந்த மாதிரியான பிளான்ஸு, அப்புறம் ஆஸ்துமா பிரச்சனைகளுக்கு தகுந்த மாதிரி பிளான்ஸ் இது மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. இது பார்த்திங்கன்னா திப்பிலி அந்த வெரைட்டி.
ஸ்வீட் பேசில், அப்புறம் அந்த மாதிரி துளசிகளில் பல வெரைட்டிங்க, அது எல்லாமே லைனாக இருந்துச்சு. அப்புறம் நொச்சி, அப்புறம் இது பார்த்திங்கன்னா ரோஸ்மேரி. அப்புறம் இந்த சைடு பார்த்திங்கன்னா திருநீற்று பச்சிலை, இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருந்தது. இங்கே வந்து வெட்டி வேரால் செய்யப்பட்ட ஒரு சில ஐட்டம்ஸ் வச்சுருந்தாங்க. இன்சுலின் பிளான்ட் இருந்துச்சு. இது வந்து ரணக்கல்லிங்க. அடுத்தது வந்து இதில் ஃபுல்லாக பிரண்டை வகைகள், இலை பிரண்டைங்க இது. இது அஸ்ப்ராகஸ், முருகூட்டி, எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் வந்து வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி வந்து பொக்கே, நிறைய ஃப்ளவர்ஸ் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தாங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஷேப்ஸ்லாம் ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த இடத்துல ஒரு சேல்ஸ் கவுண்டரும் இருந்துச்சு. கொஞ்சம் கேக்டஸ் வெரைட்டிஸ் வந்து சேலுக்கு வச்சுருந்தாங்க. இந்த ஃப்ளவர்ஸ் எல்லாம் பாருங்கள், பார்க்குறதுக்கே அப்படியே கண்ணுக்கு ரொம்ப குளிர்ச்சியாக இருந்துச்சுங்க. அவ்வளோ சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருந்துச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா இன்டோர் பிளான்ட்ஸ் நிறைய வெரைட்டிஸ் இருந்துச்சு. அக்லோனிமாலேருந்து டைஃபன் பேக்கியா, அப்புறம் ட்ரெஸ்ஸினா வெரைட்டிஸு, இந்த மாதிரி எல்லாமே வந்து வச்சுருந்தாங்க. இங்கே வந்து அந்தூரியம் வச்சுருக்காங்க. அப்புறம் ஃபிலோதென்ட்ரான் வெரைட்டிஸ் இருக்குது. இது வந்து பாயிண்ட் சிட்டியா அந்த வெரைட்டி, அஸ்ப்ராகஸ்ஸு, நிறைய பிளான்ட்ஸ் வச்சுருந்தாங்க. நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் கற்றுக்கிற மாதிரி இருந்துச்சு. இந்த சைட் பார்த்திங்கன்னா நிறைய கேக்டஸ்ஸு, சக்லன்ஸு, இந்த மாதிரி வெரைட்டிஸ் எல்லாமே இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு செட்டிங்ஸ் தாங்க, அதையும் உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இதெல்லாம் கேக்டஸ் வெரைட்டிஸு, சக்லன்ஸு மிக்ஸ்டாக வச்சுருக்காங்க. இதாங்க ஒரு நல்ல ஒரு ஃபால்ஸ் மாதிரியான ஒரு செட்டப் வந்து பண்ணியிருக்காங்க. இதுவும் நல்லா இருந்துச்சு. ஆர்கிட்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகழகான கலர்ஸ் இருந்துச்சு. இதெல்லாம் வந்து அடீனியம் அரேபிக்கம் வெரைட்டிஸ் பிளான்ட்ஸுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது ஃபுல்லாக போன்சாய் பிளான்ட்ஸுங்க. சேலுக்கும் வந்து வச்சுருந்தாங்க. ஃபார்ட்டி இயர்ஸ் ஓல்டு அந்த மாதிரி பிளான்ட்ஸ் எல்லாமே இருந்துச்சு. ரொம்ப சூப்பர் சூப்பராக இருந்துச்சுங்க பார்க்குறதுக்கு. பிளான்ட்ஸில் வந்து எப்படி போன்சாய் மேக் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்புறம் அதில் ஃப்ரூட்ஸ் எல்லாமே வந்து இருந்துச்சுங்க. சூரியனம் செரி அந்த வெரைட்டிலெல்லாம் பண்ணியிருந்தாங்க. இது பாருங்கள், ஃபிக்கஸ் அந்த மாதிரி பிளான்ட்ஸ் எல்லாம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்டால்ஸ் வந்து நிறையா இருந்துச்சு. ஓவிய சந்தை அப்படின்னு வந்து காட்சிப்படுத்தியிருந்தாங்க. க கிராஃப்ட்ஸ் வந்து இருந்துச்சுங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா கொட்டாங்குச்சியில் பண்ணுறது. அப்புறம் இதெல்லாம் வந்து பேப்பர் டால்ஸு. இவங்களோட டீட்டெயில்ஸ் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா ஓவிய சந்தை, இங்கே ஃபுல்லாக ஒரு நிறைய பெயிண்டிங்ஸ் வந்து வச்சுருந்தாங்க சேல்க்காக. மியூரல் ஆர்ட்டு, அப்புறம் சாண்ட் ஆர்ட்டு, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஆர்ட்டெல்லாம் வந்து இருந்துச்சு.
நல்ல ஒரு குவாலிட்டி டைமாக வந்து உங்களுக்கு இது இருக்குங்க. நிறைய விஷயங்கள் கற்றுக்கிற மாதிரி இருந்துச்சு. இதெல்லாம் பார்க்கும்போது குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா சாண்ட் ஆர்ட்டு. ஒரு சைடு ஃபுல்லாக பார்த்திங்கன்னா நார்மலான ஸ்டால்ஸ் வந்து இருந்துச்சுங்க. இளநீர் வகைகள் வந்து நிறைய வச்சுருந்தாங்க. அப்புறம் ஹேண்ட்மேட் ப்ராடக்ட்ஸ் வந்து நிறைய இருந்துச்சுங்க. இப்போ இந்த மாதிரி ஃப்ராக்ரன்ஸ் தரக்கூடியது, அப்புறம் சோப்பு அந்த மாதிரி ஐட்டம்ஸ் இருந்துச்சு. இப்போ ஒரு சில ஸ்டால்ஸ் மட்டும்தான் வந்து உங்களுக்கு பிளான்ட்ஸு, சீட்ஸ் அந்த மாதிரி இருந்துச்சு. மண்புழு உரம் வந்து வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸ் எல்லாமே வந்து ஷோகேஸ் பண்ணியிருந்தாங்க. இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய கத்திரிக்காய் வகைகள் இருக்குது. அப்புறம் மிளகாய் வகைகள் வச்சுருக்காங்க. நிறைய காய்கறிகள் வந்து வச்சுருந்தாங்க. இங்கே வந்து இந்த கார்விங் வந்து வச்சுருந்தாங்க, வெஜிடபிள் கார்விங் சூப்பராக இருந்துச்சுங்க. இதுவும் இங்கே பீகாக் மாதிரி செட் பண்ணிக்கிறது நல்லா இருந்துச்சு. அப்புறம் இங்கே வந்து ஒரு சாம்பிள் மாதிரி இந்த கூ கூடாரமெல்லாம் போ அமைக்கிறாங்க இல்லையா, அது வந்து எப்படி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சாம்பிள்ஸ் வந்து வச்சுருந்தாங்க. ஒவ்வொரு ஃப்ரூட்ஸுக்கும் எந்த மாதிரிலாம் வைக்கலான்ட்டு. அப்புறம் க்ரோ பேக்ஸ்லலாம் கொஞ்சம் காய்கறி செடிகள் இருந்துச்சு. இன்னும் இரண்டு நாள் வந்து இந்த கண்காட்சி நடக்கும். ஸோ கண்டிப்பாக போய் எல்லோரும் பாருங்கள், ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணுவீங்க. தொடர்ந்து பாரம்பரிய கலைகளையும் அரங்கேற்றிட்டே இருந்தாங்க, அதுவும் நல்லா இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம Mr Missus Katthukutty channel subscribe பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.